ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் பழைய ஓய்வூதியம் குறித்த ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் நீண்ட நாள் கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது தொடர்பாக தமிழ்நாடு அரசின் தலைமை செயலாளர் சுகன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழு ஒன்றை அமைத்தது. அந்த குழு அரசிடம் நேற்று அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய மூன்று ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்து இந்த குழு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. மத்திய அரசு கடந்த ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு புதிய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தியது. அதற்கு முன்னதாக பழைய ஓய்வூதிய திட்டம்தான் அமலில் இருந்தது. இந்தியாவில் அனைத்து மாநிலங்களும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திய நிலையில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் போராட்டத்தில் குதித்தனர். இதனால் அடுத்து சில மாநிலங்கள் மட்டும் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தியுள்ளன. இந்த நிலையில் தமிழகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பதுதான் அரசு ஊழியர்களின் கோரிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுகவும் அதனை வாக்குறுதியாக அளித்திருந்தது. இந்த நிலையில் ஆட்சி நிறைவடைய இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் குதிக்கப் போவதாக அறிவித்துள்ளனர். இதையடுத்து தமிழக அரசு பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து ஆராய்வதற்காக அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் சுகன்தீப் சிங் பேடி தலைமையில் குழு அமைத்தது. பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய மூன்று ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்து மாநில அரசின் நிதி நிலைமையும் பணியாளர்களின் ஓய்வூதிய கோரிக்கையையும் கருத்தில் கொண்டு நடைமுறைப்படுத்தத்தக்க ஓய்வூதிய முறை குறித்த பரிந்துரையினை ஒன்பது மாதங்களில் அரசுக்கு அளித்திட சுகன்தீப் சிங் பேடி அரசு தலைமையிலான கூடுதல் தலைமைச் செயலாளர், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை ஆகியவர்களின் தலைமையில் மூன்று அதிகாரிகள் கொண்ட குழு கடந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி ஐ இருபத்தி ஐந்தில் அமைத்தது. அரசு பணியாளர்களின் பல்வேறு கோரிக்கைகளை முழுமையாக கேட்டு அறிந்து ஆய்வு செய்திட நூற்றி தொண்ணூற்றி நாலு அரசு பணியாளர் சங்கங்களுடன் ஒன்பது சுற்று கூட்டங்கள் நடத்தியுள்ளது. மேலும் இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம் மற்றும் சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனங்களுடன் பல்வேறு கலந்தாய்வு கூட்டங்களையும் நடத்தியுள்ளது. துல்லியமான மற்றும் விரிவான ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு உறுதுணையாக காப்பீட்டு கண்காணிப்பாளர் மற்றும் நிதி வல்லுநர்களின் சேவை குழுவையும் பயன்படுத்தி கொண்டது. சேகரிக்கப்பட்ட புள்ளி விவரங்கள் மற்றும் தரவுகளின் எண்ணிக்கை அதிகம் என்பதாலும் ஒன்றிய அரசு, சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனங்கள் மற்றும் இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம் ஆகியவற்றுடன் மேலும் கலந்தாய்வுகள் நடத்த வேண்டியிருப்பதாலும் குழு தனது பணியினை இறுதி செய்து அறிக்கையை அளிப்பதற்கு சற்று கூடுதல் அவகாசம் தேவைப்படுகிறது. இந்த குழு ஓய்வூதியங்கள் குறித்த தனது இடைக்கால அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. மேற்கூறிய கலந்தாய்வுகளை மேற்கொண்ட பின்னர் குழு தனது இறுதி அறிக்கையினை விரைவில் அரசுக்கு சமர்ப்பிக்கும் என கூறப்பட்டுள்ளது.